இல்லை இல்லை, பயம் இருக்காது, பயம் இருக்காது. தைரியமாக நாங்கள் நிற்போம். ஆமாம், இனி உள்ள காலத்துக்காகவும் எங்களை போல பொம்பளைங்க நாங்கள் பட்ட கஷ்டம் இனி அந்த பொம்பளைய படக்கூடாது. இப்போதான் எங்களுக்கு இந்த தைரியம் வந்திருக்கு. அண்ணன் தான் காரணம்.
பேசி அந்த 101 ஓட்டு எவ்வளவு பெருசா?
எனக்கு அது ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா 5 லட்சம் ரூபாய் செல்லாக்கி காங்கிரஸ் அந்த இடத்துல நின்னாங்க. ஒரு பைசா செலவு இல்லாம ஜஸ்ட் ஒரு நோட்டீஸ் மட்டும். இன்னொன்று உழைப்பு, ஸ்கூல் போயிட்டு சாயங்காலம் ஒரு ஒரு வீடா நேர்மையான அந்த அண்ணன் சொல்லல அந்த தெளிஞ்ச ஓட்டு அது எங்களுக்கு கிடைச்சு. அது பயங்கர தோத்தம் தோக்கையில பாஸ் ஆன அதெல்லாம் பிறகு நாங்க நின்ன இடத்துல உண்மையா நேர்மையா நின்ன இல்லை, அதே எங்களுக்கு வெற்றி. தொடர்ந்து நாங்க களத்துல நிற்போம்.
இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணமும் அண்ணன் தான்.
என்ன தெரியும் சுப்பா டீச்சர்னு சொன்னாலே அவன் தான் அப்படி அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி குடிக்கிறதா இருக்கட்டும், ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். அந்த கள்ளத்தனம் இருக்கு, அது வாங்கிய சம்பளத்துக்கு நேர்மையா வேலை செய்வோம். அது ஏன்னா அது அரசு பள்ளி, அங்கே எல்லாம் கூடுதல் சொல்லி கொடுக்க முடியாது.
இல்ல கட்சியாங்கிறத தாண்டிட்டு இல்ல
ஆனாலும் பிள்ளைங்க வருங்காலத்துல கண்டிப்பா அதுல மாறுவாங்க. எங்களுக்கு ஒரு
இல்ல நான் கட்சியாங்கிறத தாண்டிட்டு இப்ப அண்ணன் வந்து கட்சியா பேசுறது கிடையாது. மண் வளங்கிறது எல்லாத்துக்கும் தேவைதான், தண்ணியோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் இருக்கு. அப்படி சொல்லிக்கணும். அண்ணன் பேரை சொல்லாம இதுக்கா
பாடம் எடுக்கும்போது மறைமுகமா பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்போம். ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கு இப்போ எங்களுக்கு எல்லாம் நாங்க கல்வி ஸ்கூலுக்கு போங்கன்னப்போ இந்த அரசியல் இல்லை, அடிதான் நடந்துட்டு இருந்த திமுக அதிமுக. இப்ப பிள்ளைங்களுக்கு நாம் தமிழர் கட்சி ஒண்ணு இருக்கிறது பிள்ளைங்களுக்கு தெரியுது. அதனால ஈஸியா அவங்களுக்கு அதை கொண்டு புகுத்திக்கிடலாம் பாடம் வழியா. கண்டிப்பா அந்த நீர்வளம் மலை வளங்க அண்ணன் நிறைய சொல்லி தராங்க. அதை அப்படியே நம்ம பிள்ளைங்களுக்கு அதை புகட்டலாம்.
சீமான் வந்து நாட்டு மக்களுக்காக வேண்டி நல்லா ஹெல்ப் பண்ணுதாங்க. அவங்க இதுக்காக தான் அவங்க முயற்சி பண்ணுதாங்க. ஆனால் வந்து இந்த பிள்ளைங்க வந்து குடிச்சு குடிச்சிட்டு நாடெல்லாம் அழிஞ்சிடுது. நாட்டு மக்கள் எல்லாம் சீரழிஞ்சு போடுறாங்க. அப்போ இனியத்த மக்கள் வந்து நல்ல மாதிரி முன்னேறணும், உழைச்சி அவங்க முன்னேறணும், அவங்க வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமானா பாடுபடுதாங்க. அதனால எங்களுக்கு அது ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. அது போக பெம்பிளைங்களுக்காக வேண்டி நல்ல ஆதரவு கொடுக்குதாங்க. அதனால எங்களுக்கு சீமானன் கட்சியில் நாங்கள் சேர்ந்துருக்கோம். எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தந்தது.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க? அதாவது இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு கட்சின்னு இருந்திருக்கும்ல.
நாங்கள் எந்த கட்சியிலையுமே இது வரைக்கும் நாங்கள் சரி எதுவுமே எங்களுக்கு பிடிச்சது மாதிரிலாம் ஓட்டை போடுவோம், அதோட முடிச்சிருவோம். ஒரு லிஸ்ட் கொண்டு தருவாங்க, நாங்கள் போய் ஓட்டை போடுவோம், அதோட வந்துடும்.
சரி, இப்போ ஓட்டுக்கு வந்து 1000 ரூபா இல்ல 2000 ரூபா தராங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தர மாட்டாங்க யாருமே.
இல்ல இப்ப தர்றாங்க.
ஏன் இப்போலையும் யாருமே எங்களுக்கு தரல.
ஏன்னா இப்ப நீங்க நாம்
சீமானு தான் போடுவோம் காசு தந்தாலும் கூட.
சரி,
எங்கள் கூட இருக்க ஃப்ரெண்டுக்கிட்ட நாங்கள் சொல்கிறோங்க, யார் காசு தந்தாலும் வேங்குங்க, ஆனால் நீங்கள் ஓட்டு போட வேண்டியது சீமானனுக்கு போடணும்.
சீமான் அண்ணனுக்கு தான்.
எங்கள் குளச்சல் தொகுதியில் வந்து ஆன்சல் சோபா ராணி நிற்காங்க.
இல்ல அண்ணனே சொல்லிருக்காரு, அண்ணனே என்ன சொல்லிருக்காரு, அது கொடுக்குற காசுங்கிறது அது உங்க காசு தான்.
ஆ சரி, அதுதான் நாங்கள் பெரியவட்ட வயசான அம்மா மாறுவ வந்து மாறிடுவாங்க.
ஆமா, உங்க காசு தான்.
அதுக்கு தான் நாங்கள் போய் சொல்கிறோம், விஜய் தந்தாலும் வாங்குங்க, ஸ்டாலின் தந்தாலும் வாங்குங்க, யார் தந்தாலும் காசு வாங்க, ஆனால் ஓட்டு போடுறது எங்கள் சீமானனுக்கு தான் நீங்கள் போடணும் ஓட்டு. அதனால அவங்க தான் ஜெயிப்பாங்க, இது உறுதி.
அக்கா நீங்க
அவ்வளோதான்.
அது மக்கள் சிந்திக்கல.
காசுக்காக யார் ஃப்ரீயாக எது சும்மா குடிக்காங்களோ அதுக்காக மக்கள் வந்து அந்த பக்கம் நிற்காங்க. சிந்திக்கல, சிந்திச்சு செயல்படலை. இனியாவது சிந்திச்சு செயல்படட்டும் மக்கள். இனி உள்ள மக்கள் காலத்தில் மக்கள் நல்லா இருக்கட்டும், நன்மைக்காக, பலனுக்காக.
2026ல மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்களா?
கண்டிப்பாக போடணும், அண்ணன் உழைக்கிறதுக்காக.
நீங்க யாருக்கிட்டையாவது வந்து இந்த மாதிரி அண்ணன் நல்லா பண்ணுவாரு ஓட்டு போடுங்கன்னு யாரையாவது சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கோம்.
மாறி இருக்காங்களா?
ஆமாம்.
குளச்சல் தொகுதியில நிறைய பிரச்சனை வரும். நிறைய பிரச்சனைக்கு நீங்க நிறைய இடத்துல போராட்டம் பண்ணுவீங்க. போராட்டம் எல்லாம் பண்ணும்போது போகும்போது பயமாலாம் இருக்குமா?
இருக்காது.
அரசுலாம் பண்ணிடுவாங்க சம்டைம்ஸ்.
இல்லை இல்லை, பயம் இருக்காது, பயம் இருக்காது. தைரியமாக நாங்கள் நிற்போம். ஆமாம், இனி உள்ள காலத்துக்காகவும் எங்களை போல பொம்பளைங்க நாங்கள் பட்ட கஷ்டம் இனி அந்த பொம்பளைய படக்கூடாது. தைரியம் எங்களை பார்த்தா அவங்களுக்கு தைரியம் வரணும். அதுக்காக இனி உள்ள மக்களுக்கும் தைரியம் வரணும்.
இதுக்கு முன்னாடி அந்த தைரியம் இருந்திருக்கா இல்ல சீமான் அண்ணன் கூட இணைஞ்ச அப்புறம் தான் தைரியம் இருக்கா?
இப்போந்தான் எங்களுக்கு இந்த தைரியம் வந்திருக்கு. அண்ணன் தான் காரணம், முழுக்க முழுக்க அண்ணன் காரணம், அக்கா காரணம்.
நீங்க சொல்லுங்கம்மா. நீங்க சொல்லுங்க.
நான் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி அஞ்சு கிராமம் பேரூராட்சியிலேருந்து வந்திருக்கேன்.
சரி.
எங்கள் ஊரில்
ஏமா மற்ற கட்சியெல்லாம் விட்டு நாம் தமிழர் கட்சியில இணைந்தீங்க?
நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் 10-12 வருஷமாக இருக்கிறோம். நாங்கள் அப்போது
நீங்க இப்ப அதிமுக திமுக இருந்தா உங்களுக்கு இலவசம் கிடைக்கும், காசு கிடைக்கும், இதெல்லாம் பல தேவைகள்
காசு கிடைக்கும்.
அதை கூட நாங்கள் போன வருஷம்லாம் வாங்கலை. ஏன்னா நான் நாம் தமிழர் கட்சின்னு எங்கள் ஊருக்கே தெரியும்.
சரி சரி.
அதனால எனக்கு கொடுக்கறதுக்கு வந்தாங்க தான், நாங்கள் வாங்கலை. வாங்கிட்டு திருப்பி நம்ம இதுக்கு தான் போடுவோன்னு அவங்களுக்கு தெரியுமே, அப்புறம் எப்படி தருவாங்க?
வரல என்கிட்ட.
இல்லை, தந்தாங்க, நாங்கள் தான் வாங்கலை.
சரி, எப்படி பாக்குறீங்கம்மா இப்போ?
எங்கள் ஊரில் ஒரு பிரச்சனை, 40 ஆட்டோக்காரங்க ஒரு ஸ்டாண்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அதிமுக ஒன்றிய செயலாளர் ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தான். அப்போ அவங்க வந்து எங்களை நாடி வந்தாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு போனால் நமக்கு இனி நல்லது நடக்கும்னு. நானும் கடலம்மா மாநாட்டில் அண்ணன் முன்னிலையில் நான் அவங்கள இணைச்சி விட்டுட்டேன். இப்போ எங்கள் ஊரே நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர் கோட்டை தான்.
நீங்க இப்படி பாருங்க, இதுக்கு முன்னாடி ஏதாவது கட்சியில பயணிச்சிருக்கீங்களாமா?
நான் சின்ன பிள்ளையிலே அரசியல் சண்டை போடுவேன். அதாவது அதிமுகவா திமுகவா அப்படின்னா, ஆமாம், நான் அப்போ ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
சரி. ஓ, அந்த மாதிரி. சரி, அதிமுக அம்மா ஜெயலலிதா அந்த காலகட்டங்கள் தான் இல்லை அப்படி அந்த மாதிரி?
அப்போ நான் சின்ன பிள்ளையில ஒரு 15 வயசு அந்த ஸ்டேஜில். அப்புறம் சீமானண்ணா என்னைக்கு பேச தொடங்கினாரோ, நான் ஒரு 20 வருஷம் சிங்கப்பூரில் இருந்தேன்.
சரி.
அப்போ நமக்கு ஃபோனு தான் எல்லாமே. அப்போ அவரோட வாய்ஸை கேட்டு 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 ரொம்ப இதில் தீவிரம். நான் ஊருக்கு வந்தாலே நான் ஃபேஸ்புக்கில் போட்டுகிட்டே இருப்பேன். ஊருக்கு வந்தாலே என்ன சீமான் வந்துட்டாப்பா அப்படிம்பாங்க ஊரில். அந்த மாதிரி நான் அண்ணனுக்கு ரொம்ப எல்லாத்தையும் கட்சியில் சேர்த்துக்கணும்.
அண்ணனை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம்,
அதுல இந்த வட்டம் இப்ப தொகுதியை வந்து நாம் தமிழர் கைப்பற்ற வாய்ப்பு இருக்குதுங்களா?
இருக்கு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு.
கழிஞ்ச தடவை 36,50,000 ஓட்டு கிடைச்சது அண்ணனுக்கு. இந்த தடவை 4 பங்கு கிடைச்சும், நிச்சயமா கிடைச்சும்.
அது நீங்க சொல்லுங்கக்கா, நீங்க ஏன் வந்து நாம் தமிழர் கட்சியில இணைந்தீங்க? இல்லக்கா.
நாகர்கோவில் தொகுதியிலேருந்து நான் வரேன்.
சரி
நம்ம மண்ணையும் அந்த மக்களையும் நேசிக்க ஒரு நல்ல.
நாகர்கோவில் தொகுதினாலே குறிப்பா வந்து காங்கிரஸ் இருக்கும்.
ஆமாம்
காங்கிரஸ் தொகுதியில எப்படி அண்ணன் சீமான் நேரடி எதிரி, என்ன காங்கிரஸ் ஒழிக்கிறதா என்னோட ஒரே குறிக்கோள் அண்ணன்
ஆமாம். காங்கிரஸ் தானே நம்ம மக்களை, தமிழ் மக்களை அழிச்சு கொன்னது.
அழிச்சு கொண்டாங்க. ஆமா, ஆனா அது அதோட சொந்த தொகுதி மாதிரி வந்து எப்பவுமே வந்து காங்கிரஸ் வெற்றி பெறும்.
அதனால தான். ஆமாம்.
அங்க எப்படி இந்த நாம் தமிழர் வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ எல்லா மக்களும் நல்ல விழிப்படைஞ்சிட்டாங்க.
எல்லாருமே
எல்லாரும் நிறைய ஃபோனு எல்லாம் பார்க்காங்க.
எல்லாருமே இணையதளத்துல பாக்குறாங்கல்ல.
சீமான் அண்ணனுக்கு வீடியோ நிறைய பேர் சின்ன பிள்ளைங்க எல்லாம் பார்த்து நிறைய திருந்திருக்காங்க. அது
சீமான் வந்து ஒரு கிறிஸ்தவர், அதனால வாக்குகள் போடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அங்கேயே
அப்படி இல்லை. இப்போ தமிழர்னு சொல்ல ஒரே ஒரு கோட்டில் தான் எல்லா மக்களும் பயணிக்காங்க.
சீமான் கிறிஸ்தவர்லாம் கிடையாது, கிறிஸ்தவர்லாம் கிடையாது, ஒரு தமிழர்,
பயணிக்க ஒரே தமிழர், தமிழர்னா தான்
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவுல ஜாதி ஒரு இதே கிடையாது,
கிடையாது, கிடையாது.
சாதி கிடையாது, ஆனா மதம் இருக்குதே.
கிடையாது.
மதம் இருக்குது, அது நீ
மதம் இருக்கு, இந்துவா கிறிஸ்டினா.
எப்படி எப்படி நீங்க இப்ப
ஆனா அதுல கனிமொழி ஹிந்துன்னா அண்ணன் கிறிஸ்டின்னா கனிமொழி தங்கச்சி கிறிஸ்டின் இந்துவா இருக்காங்கல்ல, அதனால அவங்களுக்கு வேறுபாடு இல்லையே, எப்படியும் போட்டுருவாங்க.
சரி, இல்ல அதுக்காக கேட்குறேன். ஏன்னா அங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரே ஜாதிக்குள்ள இவன் கிறிஸ்டின்னு இவன் ஹிந்து அந்த மாதிரி இருக்குது.
ஆமா.
அதையும் தாண்டி எப்படி நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
இந்த டாஸ்மார்க்
அண்ணன் உண்மையா உழைக்கி, அண்ணன் மக்களுக்காக உண்மையா உழைக்கி
அப்படி உள்ள நீங்க உள்ள வந்து சொல்லுங்க. அப்படியே ஒரே
எல்லா மக்களுமே அண்ணனுக்கு நாங்க சப்போர்ட்டா நிற்கும். எல்லா மக்களும் நிற்கும்.
நிக்கிறீங்க.
எல்லா மதம் மதம்னு கிடையாது.
சரி, அப்படியே அவங்கள்ட்ட கேட்டுறேன் வாங்க. அப்படி
நாங்களே வந்து கிறிஸ்டியன், ஆர்சி கிறிஸ்டியன், ஹிந்து எல்லாம் சேர்ந்து தானே
நாங்கள்
எல்லா மக்களும்
ஒற்றுமையா.
எல்லாருமே அப்படிதான், ஒற்றுமை தான்.
எங்களுக்கு வந்து ஒரு மாற்று அரசியல் கண்டிப்பா எங்களுக்கு வேணும்.
சரி,
அண்ணனுக்கு கொள்கைகளை பிடிச்சு பெண்களுக்கான அந்த முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கல்ல, அதை பிடிச்சுதான் அந்த கட்சியிலே நாங்க வந்து.
இல்ல நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல. ஏன்னா நம்ம அங்க வந்து ஒரு பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கணும்னா கூட நம்ம இந்த ஆளுங்க அவன் ஹிந்து ஆச்சே அவன் கிறிஸ்டின் ஆச்சேன்னு இருந்துகிட்டு இருந்த நேரத்துல
மதம் இப்ப அண்ணன் வந்த பிறகு அது ரொம்ப மாறுது, அது மாறிட்டு வருது, கண்டிப்பா அது
அந்த காலம் மாறிட்டு, அந்த காலம் மாறிட்டு
இப்ப எல்லாமே படிச்ச பசங்க, அதனால அதெல்லாம்
மாறுது.
அவங்களே சிந்திச்சு செயல்படுவாங்க.
நீங்க ஏன் சார் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சீங்க, என்ன காரணம்?
எனக்கு அந்த கொள்கை பிடிக்கும், அண்ணனோட பேச்சு, அந்த அண்ணனுக்கு பேச்சுக்கு ரொம்ப அடிமை.
சரி
எனக்கு கணவர் தான் இதுல அரசியல் 2015லேருந்தே இருந்துட்டு இருக்காங்க. அவங்க ஃபுல்லு இந்த யூடியூப்ல அண்ணனுக்கு பேச்சு கேட்டு கேட்டு, நான் ஒரு ஆசிரியை ஸ்கூல்ல, அவ பிள்ளைங்களுக்கும் அதை கவர்மெண்ட் ஸ்கூல்ல எங்களால் முடிஞ்ச அளவு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து அரசியலை சின்ன வயசுலேயே அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் சொல்லி கொடுப்போம்.
சரி
இன்னொன்று வந்து வேற கட்சின்னா காசு தருவாங்க, ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போவாங்க. நாங்கள் எல்லாம் அப்படி இல்லை, கையிலேருந்து காசு போட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதெல்லாம் எங்களுக்கு எங்கள் உழைப்புல நாங்கள் வந்திருக்கேன். அதே இந்த கட்சி எங்களுக்கு தந்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம். இன்னொன்று, இவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அவ்வளோ பாதுகாப்பு, அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கே இந்த கன்னியாகுமரியிலேருந்து இங்கே திருச்சி வாரது வரை அவ்வளவு எங்களை பத்திரமா கொண்டு சேர்த்து எங்களை அவ்வளோ ஊக்குவிக்காங்க.
பொறுமை
எல்லாமே அண்ணன் கொடுத்த தைரியம் தான். இன்னும் இந்த களத்துல எங்களை மாதிரி நிறைய பேரை நாங்கள் இணைப்போம், கடைசி வரை நிற்போம் கண்டிப்பா.
சேரணும் சேரணும்.
நான் அந்த கவுன்சிலர் எங்க இதுல திமுக அதிமுக கூட நானும் போட்டியிட்டேன்.
ஓகே சரி
அவங்களுக்கு 150 ஓட்டுன்னா எனக்கு 101 ஓட்டு கிடச்சி.
சரி.
இன்னும் போட்டி போடுவோம் கண்டிப்பா.
ஆனா எப்படி பாக்குறீங்க? அவங்க அவ்வளோ காசு கொடுத்து வாங்கின 150 ஓட்டுங்கும் போது ஒரு ரூபா காசு கொடுக்காம மக்கள் மத்தியில உண்மையை சொல்லி மக்கள் மனத்துல.